வாக்குரிமையை பறிக்கிற முயற்சியில் பாஜக ஈடுபட்டு வருகிறது. பீகாரிலே நடந்திருக்கிற தில்லுமுள்ளு சாதாரணமானதல்ல. பிறப்பு சான்றிதழ் கேட்கிறார்கள். வாக்காளராக ஒருவன் தன்னை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டுமானால், ஓட்டர் என்பதை பதிவு செய்ய வேண்டுமானால், உன்னுடைய பெற்றோருடைய பிறப்பு சான்றிதழ், பர்த் சர்டிபிகேட். ஆதார் கார்டு கிடையாது. ஆதார் கார்டு காட்டினா ஏற்றுக்கொள்ள முடியாது. ரேஷன் கார்டு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே இருக்கிற ஓட்டர் லிஸ்ட்ல என் பேர் இருக்கு, ஏற்றுக்கொள்ள முடியாது. வேற என்ன ஆதாரம் தேவை? பர்த் சர்டிபிகேட் வேணும், சொத்து வரி கட்டினதற்கான சான்று வேணும். நீ இந்த நாட்டின் குடிமகன் தானா என்பதை உறுதிப்படுத்துவதற்கு இதையெல்லாம் கேட்கிறார்கள். என்ஆர்சியிலே இது கேட்கப்படுகிறது. அதுதான் அங்கே இருக்கிற கிரைட்டீரியா. இப்படி 65 லட்சம் பேரை பீகாருடைய வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கிவிட்டு அவர்களுக்கு வேண்டியவர்களை சேர்த்திருக்கிறார்கள். அதற்கு எந்த ஆதாரமும் தேவையில்லை. இது எவ்வளவு பெரிய ஆபத்து! எப்படி இவர்களிடமிருந்து இந்த நாட்டை நாம் காப்பாற்றப் போகிறோம்? இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி வாக்குகளை திருடுகிற கும்பல், வாக்கு திருட்டு கும்பல். அவர்களை பற்றி இங்கே யாரும் விமர்சிப்பதில்லை. திருமாவளவன் என்ன செய்கிறான்? 2 சீட்டுக்காக போய் அங்கே நிற்கிறான். அது எங்க விருப்பம், நாங்கள் முடிவு செய்கிறோம். எத்தனை இடங்கள் தேவை என்பதை நாங்கள் முடிவு செய்கிறோம். நீ யார்?